இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இப்போ மேற்கொண்டு மேற்கொண்டு பேட்டர்ன்கள் அதிகமாக எனக்கு வந்துகிட்டு இருக்கு. பேட்டர்ன்கள் அதிகமாக வந்து இப்போ கனடா நாட்டிலே திருப்பி வந்து பேட்டர்ன் வந்து உடனே மெசேஜில் போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு திருப்பி ஒரு பேட்டர்ன் இப்போ போடுறேன். இதை பார்த்து அவங்க அர்ஜென்ட்டாக கல்யாணத்துக்காக தைக்கணுங்கிறதுக்காக ஒரு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. 14.5 உயரம் வச்சுட்டோம். பேக் ஓப்பன் 14.5 வைக்கிறேன். ஏன்னா அங்கே எல்லாருமே கழுத்து வந்து டீப்பாக தான் போடுறாங்க. 10 இன்ச்சு கழுத்து இறக்கி போடுறாங்க. ஷோல்டர் 2 இன்ச்சு இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஷோல்டர் வந்து 14 7 சீட்டு 36. இப்போ 2 இன்ச்சு நவுத்திக்கிறேன். 2 இன்ச்சு நவுத்திட்டு 34 2.5, இங்கேயும் 2.5, இங்கேயும் 2.5, அரை இன்ச்சு தையல் பிடிச்சிருவாங்க. 2 இன்ச்சு ஃபினிஷிங் வர மாதிரி கழுத்து வச்சுருக்கேன். கழுத்தோட நீளம் வந்து 10 இன்ச்சு வச்சுட்டேன். 10 இன்ச்சு வைக்கப்பட்டது. இப்போ 2.5 இங்கே வச்சுருக்கேன். இங்கே வந்து இங்கே 2.5, இங்கே 3.5 வைக்கிறேன். 3.25 கூட வைக்கலாம். ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் டீப்பாக கேட்டிருக்காங்க. இப்போ இது 3.25 வச்சுட்டோம். இப்போ கழுத்து வந்து 10 இன்ச்சு இறங்குனால டீப் கழுத்து வைக்கிறோம். டீப் கழுத்து ஏன்னா 10 இன்ச்சு. இப்போ பின் கழுத்து வந்து 10 அது மாதிரி வச்சுட்டோம். இப்போ இது 2.5 வைக்கிறோம். 2.5 2.5 5 இறக்கிட்டோம். இங்கேயும் 5 இருக்கான்னு பாருங்கள். இங்கேயும் 5 இருக்கா? இங்கேயும் 5 இருக்கு. 5 5 வச்சு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் விலைக்கு போயிருக்கு. 5 மார்க் பண்ணேன். இப்போ முண்டை இறக்கம் எவ்வளோ? முண்டை இறக்கம் 5.5 5.25 வரைக்கும் இறக்கலாம்.
இறக்கிட்டோம். இப்போ இங்கே 2.5 இருக்குது, இதே 2.5 இங்கே வேணும். அதனால் இங்கே காலிஞ்சு நவுத்திங்க, காலிஞ்சு அரை காலிஞ்சு ஒரு புள்ளி நவுத்துங்க. அப்போ தான் இந்த வீவும் இந்த வீவும் ஒன்றா இருக்கும். ஓட்டம். இப்போ வந்து 36, 9 ப்ளஸ் அரை, அரை இருந்தால் போதும், 9 வைங்க போதும். 9 வச்சுட்டேன். ஏஹெச் வந்து 16, 8 வேணும். 8 வருதா நம்ம பார்க்க போகிறோம். 7.75 தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம இறக்கிக்கலாம். இனிமேல் தான் இறக்கணும். இறக்குறது உடனே இறக்கிறாதீங்க. அரைஞ்சு வச்சா போதும். ஏன்னா டீப் நெக்குனால அரைஞ்சு போதும். இப்போ இடுப்பு 28, பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு 7, 1.25, 1.5. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடியது. கனடா நாட்டுக்கு இதை படத்தை பார்த்து அவங்க வெட்ட போகிறாங்க. இந்த வீடியோவை பார்த்து அவங்க வெட்டி தைக்கிறதுக்காக அர்ஜென்ட்டாக போட சொல்லியிருக்காங்க. போட்டேன். இப்போ வந்து டாட்டு 8 இன்ச்சு 4. இந்த கிராஸ் பார்த்துங்க, இந்த கிராஸுக்கு நேராக அப்படி இருக்கணும். அதனால் லைட்டாக அந்த இடத்துல பெண்டு கொடுத்துக்குவோம். 14 இன்ச்சு 4 இன்ச்சு டாட் இருக்கணும். 4 இன்ச்சு டாட் அவசியம் இருக்கணும். 4 இங்கிட்டு கால் இங்கிட்டு கால். இப்போ இந்த இடத்துல ஏன்னா கழுத்து வந்து ரொம்ப டீப்பாக இறங்குறதுனால கொஞ்சோண்டு இந்த இடத்துல பெண்டு கொடுத்துங்க. இந்த இடம் மட்டும் ஒரு பெண்டு கொடுத்துங்க. இந்த இடத்துல ஒரு பெண்டு இந்த இடத்துல மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ கழுத்து வந்து இப்படி ட்விஸ்ட் ஆகும். ட்விஸ்ட் ஆகும்போது இந்த இடத்துல கீழே போகும். அதனால் மேலே தூக்கி விடுறதுக்காக வச்சேன். இப்போ வந்து நம்மளுக்கு ஏஹெச் 16, 8 வருதான்னு பார்க்க போகிறோம். 8 அக்யூரேட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு முண்டா இறக்கியிருக்கோம். முண்டா வந்து அரைஞ்சு இறக்கியிருக்கோம். 5.75 இறக்கியிருக்கோம். 5.75ல் பாதி வந்து 2.75 ஒரு புள்ளி. இதில் வந்து 2.5, 2.5ல் பாதி 1.25 வச்சிட்டோம். இப்போ இந்த ஸ்கேல் மூலியமாக தான் நம்ம போடலாம்னு சில பேர் எல்லாம் ஸ்கேலை வச்சு தான் போடுறாங்க. நான் ஸ்கேலை வச்சு போட மாட்டேன். ஸ்கேல் இல்லாமல் எப்படி போடலாங்கிறத முடிவு பண்ணி போடுங்க. அழகாக உள்ளே பெண்டு பண்ணிட்டேன்.
ஏன்னா இந்த கேப்பும் இந்த கேப்பும் கரெக்டாக இருக்கணும். இங்கே 2.5 இன்ச்சு கேப் இருக்குன்னா இதே 2.5 இன்ச்சு கேப்பு இங்கே இருக்கணும். இருந்தால் தான் சிறப்புன்னு அர்த்தம். அதுக்காக எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ வந்து உள்ளே தோண்டியும் போடலாம். நல்லா இது வரைக்கும் தோண்டலாம். தோன்றதுனால தப்பு கிடையாது. நல்லா தோண்டி போனீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்படியும் ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உள்ள வரைக்கும் போகும். ஸ்கேல் நான் வச்சு போடுறது இல்லை. இப்போ பேக்கு பார்த்துட்டீங்க. இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து சின்ன ஷோல்டர் தான். இங்கே வந்து சின்னது பண்ணிடுவாங்க, இங்கே தச்சிருவாங்க. 2 இன்ச்சு தான் ஃபினிஷிங் இருக்கும். ஃபினிஷிங் 2 இன்ச்சு. கழுத்து இங்கே 2.5, இங்கே வந்து 3.5 வரைக்கும் நகர்த்தியிருக்கேன். 3.5 வரைக்கும் நகர்த்தியிருக்கேன். 3.5யும் நகர்த்தி போட்டுடலாம். 1 இன்ச்சு டிஃப்ரென்ஸு. அப்போ டீப் நெக்கு நல்லா டீப்பாக போடுறாங்க. இப்போ ஃப்ரண்ட் வரைவதை கவனமாக பாருங்கள். 36 இன்ச்சு பாடி, பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய கனடா நாட்டுக்கு இது பேட்டர்ன் வந்து வரைஞ்சி அனுப்புகிறேன். அவங்க இதை பார்த்து வெட்ட போகிறாங்க. 5 இன்ச்சு ஃப்ரண்டில் இருக்குது. இது வந்து ஃப்ரண்டு வந்து 4.5 தான் வைக்கிறேன். 4.5, 2.5, 4.5 தான் வைக்கிறேன். 4.5 வந்து ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன். வைக்க டீப் நெக்குனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 4.5 தான் வைக்கிறேன். 4.5, 2.5. இங்கே 2 தான் இருக்குது. இங்கே 2, இங்கே 2.5. முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் 5.75 இறக்கியிருக்கோம். 5.75 இறக்குங்க. ஃப்ரண்ட் ஆட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் ஆட்டு வந்து 9, 9.5 வரைக்கும் இறக்கலாம். அவங்க ஃபாரினில் இருக்கனால 10 இன்ச்சு. ஏன்னா அவங்க இப்போ உள்ளே வந்து பிரேஷர் வேறு மாதிரி போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கிறோம். இப்போ இந்த இது வந்து 4 இன்ச்சு வைக்கிறேன். 36 இன்ச்சு பாடி 4, 4.25 வரைக்கும் தள்ளலாம். டாட்டோட உயரம் 3.75 நான் இறக்குறேன். 3.75னா தச்சோன்னா 3.25 வரும். இப்போ 36, இடுப்பு 28, 8 இன்ச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சு வைக்கணும். ஏன்னா இடுப்பு சின்னதாக போச்சு. இடுப்பு சின்னதாக போனதுனால நம்ம வந்து கூட வைக்கிறனால தப்பு கிடையாது. அப்போ தான் வந்து இடுப்பு கச்சின்னு போய் பிடிச்சி உட்காரும். இது 2, இது 2, இது 3.75, இது 3.75, இது 4.25 நோத்திட்டோம். 3.75 வைக்கிறேன்.
எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ? ஃப்ரண்ட் நெக் வந்து 8.5, 6.5 இன்ச்சு இறக்குறேன். இறக்கிட்டு இங்கே வந்து அரைஞ்சு நவுத்திக்கிறேன், அரைஞ்சு நவுத்திக்கிறேன். இப்போ பாருங்கள், 8.5 இன்ச்சு வந்துருச்சு. இன்னும் கூட ஒரு 1/4 இன்ச்சு இறக்கலாம். பண்ணிட்டோம். 3.5, 1.75 எல்லாமே வரைஞ்சிட்டோம். ஃப்ரண்ட் வரைஞ்சிட்டு இருக்கோம். இப்போ இங்கே 2.5 இருக்குது. தச்சோடனே 2ஆக மாறிடும். 2.5, இந்த 2.5 இங்கே மார்க் பண்ணுங்கள். இந்த 2.5 இங்கே இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்ட்டு. இதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதோட அளவு எவ்வளோன்னு பார்ப்போம். 4.5, 4.5ல் பாதி 2.25 வச்சுட்டோம். இப்போ இங்கே கிராஸ் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பண்ணுங்கள். 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி பண்ணுங்கள். ஏன்னா டீப்பாக வரும்போது கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணும். இப்போ வந்து இது வந்து 36, இது வந்து C1 34, C2 36. இப்போ பட்டி எவ்வளோ வைக்க போகிறோம்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி எவ்வளோ வைக்கலாம்? 14.5 இன்ச்சு ஜாக்கெட்டு, 13 3 இன்ச்சு பட்டி வைக்கிறேன். 3 3.5, 3 3.5. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 5.25, 5, 5.25 இங்கே வச்சிருங்க. ரசீது போட்டு இங்கே வைக்கிறீங்களா?
ம்.
இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
சொல்லுங்கண்ணே.
3.75. ஏன்னா இங்கே இது ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆ. யாருக்குண்ணே? அது ஊரை தான் கேட்கணும்.
டவுன்ஷிப்பில் என்ன மோகன்.
இப்போ இங்கே என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், 3.5 ஒரு புள்ளி. அதே மாதிரி 3.5 ஒரு புள்ளி வச்சுட்டு மேலே ஏற்றிட்டோம். மேலே ஏற்றிட்டு இந்த கோடையும் இங்கே இணைக்கிறோம். இப்போ இடுப்பு வந்து 28 7 இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 2.75 2.75 4.25 வேணும். 4 வச்சா போதும். 4 மட்டும் வைங்க போதும். இது 4, இது 2.75, 6.75 இருந்தால் போதும். மெயின் வந்து இதுதான். இந்த இடம் வந்து பர்ஃபெக்டாக 2.5னா இங்கேயும் 2.5 பர்ஃபெக்டாக இருக்கணும். ஓகே. இப்போ 36 34 C1 34 8.5 காலிஞ்சி தையலுக்கு. இதுக்கு நேராக வச்சா கோடு கரெக்டாக வந்துடும். இப்போ C2 எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். C2 9 36 9.25 இங்கே இருக்குது, 9.25 இருக்குது. இப்போ இங்கே ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு பூரா கொஞ்சோண்டு ஒரு புள்ளி வந்து இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு புள்ளி கிராஸ் பண்ணுங்க. ஏன்னா மார்பகம் பெருசாக இருக்கனால கொஞ்சோண்டு கிராஸ் பண்ணிக்கிறனால தப்பு கிடையாது. அவங்க வந்து பிரேசர் வேறு மாதிரி போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே மாற்றிக்கிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். அது போடுறதுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துல லைட்டாக பெண்டு கொடுத்துங்க. பெண்டு கொடுத்துட்டேன். இப்போ ஏஹெச் வந்து 16. இந்த இடத்துல லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த வரல அந்த பொம்பளை.
சரி சரி, சும்மா வந்தேன்.
சார் நாளைக்கு இந்த ஷூட்டிங் அர்ஜென்ட்டாக பண்ணிடுங்க.
ஆ, ஷூட்டிங்கா?
வீடியோ அனுப்புங்க.
சரி, இந்த வாரம் இருக்க வேலையை அங்கே முடிச்சுக்கிறேன்.
ஒரு 3 ஜாக்கெட் மட்டும் அர்ஜென்ட்டு. நான் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன்.
சரி.
இப்போ ஏஹெச் 16, 16க்கு இங்கே ஒரு கிராஸ் பண்ணிட்டு இங்கே பண்ணிட்டோம். இப்போ வந்து 16க்கு 8 இருந்தால் போதும். 8 நம்ம வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். 8 வந்துருச்சு. இப்போ வந்து 5.75 5.75.
முண்டை அப்படி போட்டுங்க. போட்டு அப்புறம் உள்ளே தோண்டிக்கோங்க. ஃப்ரெண்டு உள்ளே போகலாம், தப்பு கிடையாது. இப்போ நம்மளுக்கு 8 16 தான் வேணும். 8 வைக்க 8 வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முண்டால வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 5.5 ஒரு புள்ளி இறக்கியிருக்கோம். 5.5 ஒரு புள்ளி இறக்கியிருக்கோம். முன்னாடி வந்து 5 ஒரு புள்ளி இறக்குங்க. 5 ஒரு புள்ளி இறக்குனா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. 5 ஒரு புள்ளி இறக்கிட்டு இங்கேருந்து 8.5, இங்கேருந்து 8.5 வர 5 ஒரு புள்ளி இறக்கிங்க. 5 ஒரு புள்ளி இறக்கிட்டு நேராக அப்படி ஒரு கோடு போட்டுங்க. அப்புறம் அரைஞ்சி தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டோம். கோடு போட்டு அழகாக வந்து பெண்டு பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவை 8.5 வேணும். 8.5 கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம். 8.5 இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவை 8 வேணும். 8 ரவுண்டு வருதான்னு மட்டும் பார்த்துக்கணும். மெதுவாக வச்சு பாருங்கள். 8 கரெக்டாக வந்துருச்சு, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஃப்ரண்ட்டை வந்து 5.25, பேக்கில் வந்து அரைஞ்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணுற மாதிரி இதையும் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு முண்டாவை மேலே ஏற்றிடுங்க. ஏற்றிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஆனால் இப்படி போடும்போது கரெக்டாக வந்து உட்காந்துங்க எல்லாமே. இது போடும்போது இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கும். அது வந்து தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எல்லோரும் இந்த மாதிரி பாணியில் வெட்டி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு தேவை எவ்வளோ தேவை? 5.25 தான் தேவை. இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 5.75 இருக்குது. 5.25 இங்கே உள்ள மேலே போயிடுறோம். மேலே ஏற்றிடுங்க. ஏன்னா அங்கே அரைஞ்சி ஏற்றிருக்கோம், அதனால் மேலே ஏற்றிட்டோம். மேலே ஏற்றி இப்படி வைக்கும்போது கரெக்டாக வந்து இது வந்து இதுவும் இதுவும் கரெக்டாக உட்காரணும். உட்காந்துருச்சுன்னா ஓகேன்னு அர்த்தம். எந்த வகையான தப்பு வரத்துக்கு உள்ளே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து கம்மியாக வைக்கணும். பேக் வந்து 5.75, ஃப்ரண்ட்டு முண்டா இறக்குறது 5.25 இறக்குனா போதும். அரைஞ்சு கம்மி பண்ணி இறக்குங்க. இறக்கிட்டோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது கனடா நாட்டுக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன். இப்போ பேக் ஓப்பன்னால இதை மடிச்சுவாங்க. பேக் ஓப்பனுக்கு இதை மடிக்கப்படும். இதை இப்படி மடிச்சிருவாங்க. மடித்து உள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. அது மாதிரி லைனிங் துணியில் இதை மடிச்சிருங்க. இதை மடித்தாதான் ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ சிறப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு கம்மி பண்ணி லைனிங் துணியில் பிடிச்சி விட்ருங்க. லைனிங் துணியில் பிடிச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரிஜினல் துணி பிடிக்க தேவையில்லை, லைனிங் துணியில் பிடிச்சி விட்ருங்க. பிடிச்சி விட்டீங்கன்னா இது கம்மியாயிரும், ஃப்ரண்ட்டு கம்மியாயிரும். ஃப்ரண்ட்டு கம்மியானால் பேக் ஓப்பனுக்கு ஃப்ரண்ட்டு வந்து கம்மியாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு ஜாக்கெட் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணி லைனிங் துணியில் கம்மி பண்ணிவிட்டு இல்லை ஒரிஜினல் துணியில் அப்படியே ப்ளைனாக தைங்க. இதை பிடிச்சி விட்டுட்டு தைங்க. பிடிச்சி விட்டு தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
பேக் ஓப்பன் ஜாக்கெட்டுக்கு மட்டும் அந்த மாடலில் விட்டுங்க. இப்போ கை வந்து 11.5. கை வந்து 11.5. கை லூஸ் வந்து 11 தான் வைக்கிறேன். SLO 11. கை லென்த் வந்து 11.5. 11.5க்கு 12 வைக்கிறேன். AH 16, 7 8. 7ங்கிறது 3 3.5 3.5 இறக்கிடுங்க. 3.5 இறக்கிட்டேன். இப்போ 7 நான் வைக்கிறேன். 7 இங்கேருந்து 1.5 மார்க் பண்ணிக்கங்க. ஸ்கேல் வந்து பெண்டு ஸ்கேல் தான் போடணும், ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போடாதீங்க. கை லூஸ் மட்டும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. கை லூஸ் மட்டும் அவங்க வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். கை லூஸ் வந்து வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியுது. கை லூஸ் வந்து 10.5க்கு மேலே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் அவங்க கை லூஸ் வந்து தப்பாக எழுதியிருக்காங்களா என்னன்னு தெரியல. 7.25 கால் இன்ச்சு கூட்டிக்கோங்க. கால் இன்ச்சு 7.25 8 கரெக்டாக வந்துடும். வச்சுட்டேன். பெண்டு எடுத்தேன். கை வந்து அப்படியே மீன் படுத்து தூங்குற மாதிரியே இருக்கணும். அப்போ தான் வந்து ஜாக்கெட் அற்புதமாக இருக்கும். எவ்வளோ தூரம் குடஞ்சி எடுக்கிறீங்களோ அற்புதமாக இருக்கும். அதனால் குடஞ்சி எடுங்க. இது 7.25 வச்சுங்க, இது 8 வச்சுங்க. கொஞ்சோண்டு கால் இஞ்சி கூட்டி விடுங்க, நல்லாயிருக்கும். இது 8, இது 7.25. 7 தான் வைக்கணும், கால் இஞ்சி கூட்டிக்கோங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். 3.5 வச்சுட்டேன். இப்போ கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். மெதுவாக பாருங்கள்.
கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டை குறைச்சிருங்க, லைனிங் துணியில் பிடிச்சி விட்ருங்க. ஷோல்ட்ரு சின்ன ஷோல்ட்ரு 2 இன்ச்சு தான் அவங்க கேட்டிருக்காங்க. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். சிறப்பான முறையில் வெட்டியிருக்கோம். இது மாதிரி தான் கை வந்து வெட்டும் பயிற்சிக்குள்ளே போயிருக்கோம். கை வந்து நல்லா பெண்டு பண்ணி வெட்டுங்க. இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். வச்சுட்டேன். எல்லாமே கோடு சேருது பாருங்கள். கம்ப்ளீட்டாக எல்லாமே கோடு கோடு அந்தந்த கோடு அந்தந்த இது மேட்சாக இருக்கும். இப்போ கோடு போட போகிறோம். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. அந்தந்த கோடு கரெக்டாக போய் அதில் மேட்ச் ஆகணும். 3.25, 3.75, 3.75 இங்கே நான் வைக்கிறேன். இது பேக் ஓப்பன் ஜாக்கெட் 6.25. எனக்கு பேட்டர்ன் போடுவதற்கு எல்லோரும் உதவக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு, பேட்டர்ன் அனுப்பக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோட பேட்டர்ன் 75 ரூபாய்க்கு போட்டு தரோம். மிக குறைந்த கட்டணத்தில் போட்டு தரேன். இப்போ வந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 3.75. இப்போ வந்து இங்கே வைக்கிறோம். 3 இன்ச்சு வைக்கிறேன். 3 போதும். இங்கே 2.5 போதும். 2.25 கூட போதும். 2.25 வைங்க, சிறப்பாக இருக்கும். எவ்வளோ தூரம் பெண்டு பண்ணுறீங்களோ அருமையாக இருக்கும். நல்லா பெண்டு பண்ணி போனீங்கன்னா பட்டி பார்க்க அழகாக இருக்கும். ஏன்னா ஐ பேட்டர்னால டீப் நெக்குனால எவ்வளோ தூரம் இங்கே பள்ளம் கொடுக்குறீங்களோ ஜாக்கெட் வந்து அழகாக இருக்கும். இங்கே 3, இங்கே 2.25. பெண்டு கொடுங்க. பெண்டு கொடுக்க கொடுக்க சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் யூடியூப்பில் யாரும் இந்த மாதிரி கோடு போட்டு வெட்டினதில்லை, கோடு போட்டு காமிச்சதில்லை. கோடு போட்டால் அழகாக அந்தந்த கோட்டில் வந்து அதாவது உட்காரணும். இடுப்பு 28, 28னா 7, 7ல் அரைஞ்சு மைனஸ் பண்ண போனால் 6, 6 அஞ்சு வைங்க போதும். 6 அஞ்சு வச்சா சிறப்பு. ஏன்னா இடுப்பு வந்து கிராஸாக தான் இருக்கும் பெண்களுக்கு. அதனால் பெண்டு பண்ணி வைங்க. இங்கே 3.25 இருக்கான்னு பாருங்கள். 3.25 இருக்குது. 3.75 இருக்கான்னு பாருங்கள். 3.75 இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டில் வைக்கிறேன். கோட்டில் வச்சோன்னா அழகாக அந்த கோட்டில் வந்து உட்காரும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். அதாவது கோட்டில் வந்து உட்காந்துருச்சு பாருங்கள். ஏதாவது மாற்றம் வருதான்னு பாருங்கள். எந்த மாற்றம் வராது. இந்த கோட்டில் அழகாக தைச்சி இந்த பெண்டு இது தைச்சி போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி தான் வெட்டணும். இது பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு. பேக் ஓப்பன் ஜாக்கெட் வெட்டும் பயிற்சி இது வரைக்கும் பார்த்து இது கனடா நாட்டுக்கு போகக்கூடியது. பட்டி, இது கை, ஃப்ரண்ட்டு வந்து பிடிச்சி விட்ருங்க. பேக்கு வந்து உள்ளே ஓப்பன் வச்சுருக்கோம். இது மாதிரி டீப் நெக் ஜாக்கெட்டை எல்லோரும் 10 இன்ச்சு கழுத்து, ஃப்ரண்ட்டு வந்து 8.5 இன்ச்சு கழுத்து, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். எல்லோரும் ஃப்ரண்ட்டை பேக்கில் 5.75 இறக்கிருக்கேன். ஃப்ரண்ட்டு 5.25 மட்டும் இறக்குனாக்கா போதும். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி இறக்குங்க, சிறப்பான முறையில் இருக்கும். இது வந்து இதை பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.